வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது தேர்தல் வியூக நிபுணர், அரசியல் நிபுணர் பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, 2024 மக்களவை தேர்தல் குறித்து அவர் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காரு. பாஜக 370 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 370 பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இல்லை, ஆனால் 300க்கு மேலே பிஜேபி கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது மூன்றாவது முறையாக modi தான் பிரதமர், பிஜேபி தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனால் 370 அப்படிங்கிறது டஃப் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நான் சொல்றேன். தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானால பாஜக நம்பர் 1 இல்லை நம்பர் 2 இந்த பொசிஷன்ல இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருடங்களாக அங்கே ஆட்சி செய்தது பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படிங்கிற கட்சி, அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் தான் காங்கிரஸ் வந்து அங்கே ஆளுங்கட்சியாக வந்திருக்கு. இந்த மக்களவை தேர்தலில் பாஜக பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கட்சியாக இருப்பாங்க, இல்லை நம்பர் 2 கட்சியாக இருப்பாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி செகண்ட் பிளேஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, தேர்ட் பிளேஸ் வர மாட்டாங்க அப்படின்னு PK வந்து சொல்லியிருக்காரு. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 பார்ட்டியாக பாஜக இந்த தேர்தலில் வரும். ஓட் ஷேர்ல அங்கே திரிணாமுல் காங்கிரஸை விட பாஜகவுக்கு தான் அதிக ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒடிஷாலையும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்பர் 1 பார்ட்டியாக இந்த வாட்டி பிஜேபி வரும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து PK அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு குறித்து என்ன சொல்லியிருக்காரு அதை முதல்ல சொல்லி தோலடா அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லியிருக்கேன், இப்போ ஸ்ட்ராங்காக சொல்றேன், டெஃபினட்டா பாஜக முதன் முறையாக டபுள் டிஜிட்ல வந்து அவங்களுடைய ஓட் ஷேர் வந்து இருக்கும். சீட்டு குறித்து எனக்கு தெரியல, ஆனால் ஓட் ஷேர் வந்து டபுள் டிஜிட்டை வந்து அவங்க வந்து கிராஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு PK அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. 2014 பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 18 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. தேமுதிக, பாஜக, பாமக இந்த கூட்டணி யாருடைய தலைமையில் தமிழகத்தில் அமைஞ்சிச்சு அப்படின்னா விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக கட்சி தலைமை கீழே தான் அமைஞ்சிச்சு. ஏன்னா அப்போ விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு லீடராக இருந்தார், அரசியல நல்ல ஒரு தாக்கம் தேமுதிக வந்து கொடுத்துச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டணியில் தேமுதிக வந்து ஹெட்டாக வந்து இருந்துச்சு. பாஜகவுக்கு அந்த தேர்தலில் 5.5 விழுக்காடு வாக்குகள் வந்து கிடைச்சதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2016 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், 21 இருக்கட்டும், 5 விழுக்காடு வாக்குகளை பிஜேபி வந்து கிராஸ் பண்ணலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டை பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே திராவிட கட்சிகளுக்கு ஒரு மோசமான செய்தியாக தான் அவங்க வந்து நினைக்கணும். டெஃபினட்டாக டபுள் டிஜிட்னு சொல்லியிருக்காரு. அந்த டபுள் டிஜிட் எவ்வளோ வரப்போகுது அப்படிங்கிறது தெரியலை. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 15% அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஒரு கெஸ்ஸு மினிமம் ஒரு 15% அப்படின்னு வச்சா கூட எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 1 கோடி பேருங்க, 1 கோடி பேர் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ பிஜேபி இல்லாமல் கூட்டணியில் அமமுக இருக்குது, பாமக இருக்குது, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா 25 விழுக்காடை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி நெருங்குவதற்கு ஹை சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது PK அவர்களுடைய பேச்சிலிருந்து நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
இவ்வளவு நாட்களாக திராவிட கட்சிகள் 3% பார்ட்டி வந்து பிஜேபி நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, அங்கிட்டு கன்னியாகுமரியில் கொஞ்சோண்டு இருக்கு, கோயம்புத்தூரில் கொஞ்சோண்டு இருக்கு அப்படின்னு ஏளனமாக பேசிக்கிருந்த பிஜேபி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டு, அதுவும் 15 விழுக்காடு, பாஜக தலைமையிலான கூட்டணி 25 விழுக்காடு வாக்குகள்லாம் வாங்கிட்டாங்கன்னா அது வந்து எண்ட் ஆஃப் திராவிடியன் பார்ட்டிஸுடைய ஒரு தொடக்க புள்ளியாக அமையும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் 4ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய எல்லா சர்வே முடிவுகள் படி பார்த்தீங்க அப்படின்னாலும் பாஜகவுக்கு நிச்சயமாக சீட்டும் இருக்குது, ஓட்ஷாரும் டபுள் டிஜிட்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஜூன் 4ஆம் தேதி இது நடந்துச்சு அப்படின்னா திராவிட கட்சிகளுடைய கதறலை தான் நம்ம வந்து பார்க்க முடியுங்க. பாஜகவுடைய வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் தீவிரமான ஒரு களப்பணி ஆற்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜெயிக்க முடியுமோ இல்லையோ அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு வாக்குகளும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. கரூரில் செந்தில்நாதனாக இருக்கட்டும், தஞ்சாவூரில் கருப்பு முருகானந்தமாக இருக்கட்டும், பொள்ளாச்சியில் வசந்தராஜனாக இருக்கட்டும், திருப்பூரில் வந்து ஏபி முருகானந்தமாக இருக்கட்டும், இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி பாஜக வேட்பாளர். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயினை ரொம்ப தீவிரமாக பண்ணுறாங்க. பாஜக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஓட் ஷேர் வந்து டபுள் டிஜிட் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சீட்ஸும் டபுள் டிஜிட்டை வந்து நம்ம தொடணும், 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை நம்ம ஜெயிக்கணும், நம்மளுடைய கூட்டணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுலையும் அவங்க திட்டவட்டமாக இருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கான களப்பணியை அவங்க வேகமாக பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஓட் ஷேர் ரொம்ப முக்கியம். 2026 தேர்தலுக்கான முன்னோட்டம் இது. ஒரு பேஸை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வேட்பாளர்களும் அவங்களால முடிஞ்ச பங்களிப்பை என்டிஏவுக்கு கொடுக்கணும் இந்த ஓட் ஷேரில் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது காலையில் 7 மணிக்கு கேம்பெயின் ஆரம்பிக்கிறாங்கன்னா நைட்டு 11 மணி வரைக்கும் அவங்க பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறத களத்தில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. ஓகே, பிஜேபி வந்து செகண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஎம்கேக்கு வந்து டேஞ்சராக வந்து போயிடும். இவ்வளவு காலம் திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ திராவிட கட்சி இல்லாமல் புதிதாக ஒரு தேசிய கட்சியான பாஜக வந்து எதிர்கட்சி செகண்ட் பிளேஸில் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது திமுகவுக்கு பெரிய ஒரு மைனஸாக வந்து பார்க்கப்படும். திமுக வந்து ஒரு பெரிய சவால்களை அப்போ வந்து சந்திக்க வந்து நேரிடும். அதனால தான் இப்போ ஏவா வேலு கூட சமீபத்தில் சொல்லியிருக்காரு, அதிமுகவினர்கிட்ட நான் ஒன்று வந்து கேட்டுக்கிறேன், என்ன அப்படின்னா நீங்கள் தான் ரெண்டாவது வரணும், பாஜகவை ரெண்டாவது வர விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய அமைச்சர் வந்து கேம்பெயினில் வந்து பேசுகிறாரு. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு அரசியல் களத்தில் நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், PK அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் கட்சி இந்த வாட்டி வந்து அவங்க வந்து எதிர்பார்த்த வெற்றி அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் அவர் வந்து அரசியலிருந்து விலகிறது குறித்து அவர் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு PK அவர்கள் பேசினதை நம்ம கேள்விப்பட முடியுதுங்க. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.